ஆட்டு புடுக்கல ஆம்லெட் வாங்க, எல்லாரும் சாப்பிடுவோம். எல்லாரும் வாங்க. வெங்காயத்தை போடுங்கப்பா. ஆ லைட்டா போடுங்க, அப்படி உடச்சு போடுங்க.
வெங்காயத்தம்மா போட்டுட்டு இருக்கிறான். ஏறான் எல்லா வேலையும் நீ செய்யணும்னு சொல்லிட்டு என்ன செய்ய வச்சுக்கிட்டு வேலை வாங்குற உட்காந்த இடத்துல.
ஆட்டு கொட்டை எடுத்து போடுங்க, கிண்டி விடு.
ஆட்டுக்கொட்டை எடுத்து போடணுமா? சரிம்மா சரிம்மா தான் கிண்டுமா சட்னி.
போடுங்க போடுங்க. ஆ போடுங்க போடுங்க. லைட்டான மிளகா பொடி மட்டும் போடுங்க.
இன்னும் கொஞ்சம் லைட்டா.
ஆ நிறையா உப்பு போட சொரணம் வந்துரும்பா.
ஆ
கம்மியாக தான் போடணும். ம் உங்ககிட்ட கறிக்கிற போது பார்த்து.
நல்லா இது பண்ணுமா. இந்த
ஆட்டு புடுக்கல ஆம்லெட் ரெடி.
ரெடியா சாப்பிடுமா?
ஆமா, அடிச்சு விடுவோமா?
ஆட்டு புடுக்கு முட்டை திங்க மாட்டேன், ஆம்லேட் திங்க மாட்டேன்னு சொன்னேன். நீ இம்மா ஆத்திரம் போடுறா, சண்டைக்கு வர விட ஆடணுமா? ஐயோ விரல கூட விட மாட்டேன்றா, காய்ச்சிக்கிட்டு ஐயோ அம்மா ஆ அப்பா ஏ என்னம்மா இப்படி பண்ணுறம்மா? இங்கே குடுமாங்க குடுமா. அடப்பா அம்மா தீ வச்சுட்டு நீ சுடுத்து சுடுத்து நீக்கிட்ட. அப்பா நல்லா வாட்டமாக தான் சுட்டுக்குது போலக்குதா.
ம்
ஆ சரி, இப்போ இது என்ன பண்ணலாம்?
முட்டை ஆம்லெட் போட்டால் நல்லா இருக்குமா?
கடைக்கு போகிற மூணு முட்டை, பச்சை மிளகா, வெங்காயம் இது வாங்கிட்டு எண்ணெய் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு உப்பு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு வர்றேன்.
ம்
ஆ போ.
எல்லாம் வாங்கியாச்சுப்பா.
எல்லாம் வாங்கியாச்சா?
ஆமாப்பா.
ஆ மூணு முட்டை வாங்கிட்டு வந்துட்டியா?
ம் கரெக்டாக இருக்கும், பார்த்துக்கோ.
ஆ சரி சரி.
ம்
முட்டையெல்லாம் பார்த்தா சரி சரி முட்டையாக இருக்குது.
கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்குமா? இது அதிகமாக இருக்குது.
நல்லா
இது இப்போ கழுவணுமே. இப்போ கழுவலாமா இல்லை அப்படியே கட் பண்ணலாமா?
ஆமாம்,
ஏ இல்லைம்மா, எது கறி கொட்டை மாரி தான் இருக்குதுமா.
கழுவுனா டேஸ்ட் இருக்காதுப்பா. ஆ
ஏறி நான் இதுக்கு இந்த இதுக்குள்ளே வச்சு ஆ
நான் தான் சொல்லுவேன்ல, க கழுவக்கூடாது, டேஸ்ட் போயிடும்.
ஆ டேஸ்ட் போயிடுமா?
ஆமாம்,
இப்போ கறி கொட்டை இப்படியே உலுக்கி விட்டா போயிடுமா?
சீக்கிரம் டக்குன்னு எடுப்பா. முட்டை போட ஆம்லேட் போட.
அவசரத்துக்கு போனத பையன் மோள சொல்றதுக்கு கேளு. ஒரு தட்டு ஒன்று எடு.
இந்தாங்க, வாய் ஊறுது.
ஆ வாய் ஊறுதா? அது கட்டிமா அப்பா. ஆ கொட்டை போட்ட முட்டை ஆம்லேட்டு.
கொட்டை கொட்டை முட்டை ஆம்லேட்டா?
ஆ
ஆ
என்னம்மா உள்ள மாட்டிக்கிட்டு வர மாட்டேன்ட்டு.
பாத்து சுடும்பா.
ஆ சுடுத்தாம்மா, என்ன பண்ணுறது? கத்தி அங்கே வச்சிருந்தா எடுத்து கட் பண்ணு.
இந்த இருக்குப்பா. ம் ம்
அம்மா நல்ல முட்டையில் உடச்சி போகிற மாதிரி நல்லா சின்ன சின்ன பீஸாக அரிக்கணும்.
சின்ன சின்ன பீஸாக போட.
ஆமாம்
சரி,
நல்லா அரிமா. நான் ஒரு பக்கம் பிடிக்கிறேன், அரிமா.
இந்த வச்சு பாருங்க. நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குதா?
எப்படி இருக்கு?
என் அப்பா அம்மாவோட உப்பு இருக்குது உரப்பு இருக்குதுன்னு சொன்னால் ஒன்றுமே இல்லை.
என்ன என்னடா போட்டு? ஆ ம் ஏன்னா ஆம்லேட் போட்டுருவோம்.
நானா நக்கி பார்த்தேன், நீ தானே நக்கி பார்த்த. அது எந்த நிலைமைக்கு இருக்க போதா தெரியல. போ சரி, நீ ஃபஸ்ட்டு கட் பண்ண.
நல்லா இருக்கு போட்டா. ம்
இது ஏன் கடிச்சிவிட்டு இதிலே போடுறேன்தா?
இந்தாங்க இந்தாங்க.
இது தின்னு
ம் ம்
திங்கிற வரைக்கும் நான் கட் பண்ணுறேன். ஆ ம் என்னம்மா இதை புடியாத என்னம்மா கட்டியாக்குது சுட்டு. ம் வைக்கல இது போட புடி சட்டுன்னு புடியா
ம்
புடியா
ம்
டைட்டாக புடியா. ம் ஆமாம், வேலையை இன்னும் முடியல. இந்த தின்னுக்கிட்டே இருந்தால் நான் எப்போ தான் இது பண்ணுறேன்?
இன்னும் செய்யணும்.
சட்னி தான் இதை தின்னு முடிச்சுவிட்டேன். சட்னி இது பண்ண நான் நல்லா ரெடி ரெடி பண்ணுறேன்.
சரி,
அதை தின்னு சட்னி தின்னுட்டு இதெல்லாம் வெங்காயத்தை தக்காளி எல்லாம் நறுக்கி எங்கள் கிட்ட எடுத்துகிட்டு வரணும்.
தக்காளினா நடிக்காதுப்பா.
நான் அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டே இருக்கிறேன்.
சரி சரி, நான் அடுப்பு வந்து ம் பார்த்து இதான் வெட்டியாச்சு.
சட்டி தூக்கி உள்ளே வைக்கிறேன். ஆ ஈர ஃபஸ்ட்டு வெங்காயத்தை கொட்டுவோம்.
ஆ சரி, ம் பார்த்து வெங்காயத்தை.
வா ஏமா என்ன
ம் என்னப்பா இந்த போடு, இந்த பத்து
அடுப்பு பற்ற வைக்கணும். இந்த நான் செஞ்சு தானே பண்ணேன், ஒன்றுமே கிடையாது.
வெங்காயத்தை போடுங்கப்பா.
வெங்காயத்தமாக போட்டுட்டு இருக்கிறேன்.
லைட்டா போடுங்க.
ஆ தக்காளி, ஆ இந்த கொத்தமல்லி பிடிச்ச அதில் கிள்ளி போடுமா.
இந்த போடு, நீயே பிடிச்சு
மண்ணா வைக்கிறது. ஆ பீமா பீமா சட்டு சட்டுன்னு முட்டை உடச்சி விட்டுன்னு வர டைம் வேறு ஆகுது வர.
உடச்சு விட்டு இந்த அரிக்குது.
இந்த முட்டை உடச்சி விட்டுறான்.
ஆ
ஆ
நல்லா
சட்டு புட்டு சட்டு புட்டுன்னு டைம் பார்க்காத நீயா இப்படி இப்படி பார்த்துட்டு இருக்கிற.
நான் விளக்கு
அதுக்கு கொண்டு வயிறு
சூத்துக்க. சீக்கிரம் உடைங்க. அப்படி உடச்சு போடுங்க.
ஏறான். எல்லா வேலையும் நீ செய்யணும்னு சொல்லிட்டு என்ன செய்ய வச்சுக்கிட்டு வேலை வாங்குற உக்காந்த இடத்துல என்ன பண்ணுறது ஒன்றியா?
அப்படியே அதே உடச்சு ஊத்துங்க.
ஆ
ம் உடச்சு ஊத்துங்க. ம்
நல்லா கிண்டிட்டுமா?
ம் இந்த
அதை கறி எடுத்து கொட்டி ஒரு கிண்டு கிண்டு. ஆ
ஆ இந்த அப்பா அந்த ஆட்டுக்கொட்டை எடுத்து போடுங்க, கிண்டி விடு.
ஆட்டுக்கொட்டை எடுத்து போடணுமா? சரிம்மா சரிம்மா தான் கிண்டுமா சட்னி.
போடுங்க போடுங்க. ஆ போடுங்க போடுங்க.
நான் போட்டுக்கிட்டே இருக்கிறேன், நீ கிண்டிக்கிட்டே இருமா. அங்கே வர சட்டி வேறு சூடு வேறு ஏறிக்கிட்டு வேற இருக்குது.
இல்லை
அப்புறம் அனலை பிடிச்சிக்கும்.
அப்பா லைட்டா உப்பு மட்டும்தான்ப்பா போடணும்.
அதுதான் உப்பு மட்டும்தான் போடணுமா?
ஆமா, வேற எல்லாம் போட
இந்த மொ மிளகா பொடியெல்லாம் போட மாட்டாங்க.
அப்படி லைட்டா உப்பு, அவ்வளோதான்.
வளைச்சி வளைச்சி சும்மா சும்மா சொல்லிட்டு இருக்கிற. சொன்ன ஒரு பொருள் ஒரு இடத்துல சொல்கிறதுலாம் கும்பலாக எடுத்துகிட்டு வர மாட்டான்.
ம் லைட்டா திருவாண்டு போடுங்க.
அப்பா
அப்புறம் மாதிரி
போதுமா?
ஆ போடு போடுங்க.
ஆ ஓ இன்னும் கொஞ்சம் லைட்டா.
லைட்டா அந்த மிளகா பொடி மட்டும் போடுங்க. ஆ நிறைய உப்பு போட்டால் சொரணம் வந்துரும்பா.
ஆ
கம்மியாக தான் போடணும். ஆ
சரி, மொ மிளகா பொடியா கம்மியாக தான் போடணுமா?
கம்மியாக தான் போடணும். ஆமாம் போதும் போதும்.
போதுமா?
ஆ ஆ போதும்.
ஆ சரி, நல்லா இருக்குமா?
ம் நல்லா இருக்கும்.
ம் எப்போ கிண்டுற? நான் அடுப்பில் குச்சி வைக்கிறேன், நீ அதுக்காட்டி கிண்டி ரெடி பண்ணுற.
ஆ லைட்டாக பற்ற வைங்க.
ஆ இந்த வந்துட்டு வந்துட்டு.
நான் அப்பா நீ தீப்பொடியை மட்டும் தான் பற்ற வைக்கணும்.
ஆ என்ன ஊற்றுமா?
இந்த கிண்டிட்டு அவ்வளோதான்.
அனல் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது, சட்டி சூடாகுது பாருமா. போதுமா போதுமா. அந்த தேய்ச்சி கொடுத்து எங்கம்மா
அந்த கரண்டி இருந்துச்சு, லைட்டாக தேய்ச்சி அந்த இல்லை தாங்க தேய்ச்சி விடு.
எல்லாமே நீ அங்கங்கே வச்சு வச்சுவிட்டு என்ன என்ன வேற இப்படி இப்படி ஆளு வேற விட்டுக்கிற இந்த வயசான காலத்து நான் தேய்ச்சி விடணுமா? இந்த தேய்ச்சி விடுமா?
கொடுங்க அத்தை.
என்ன தான் பண்ணுறதுன்னா என்னம்மா எண்ணெய் ஊற்றிக்கிற பத்தாத்த எண்ணெய் ஊற்றிக்கிட்டு வேற நீ வேற.
ம் உன் கொட்டை கறிக்கிற போது பார்த்து யாரு
எல்லாமே நீ நீ என்ன பண்ணுறேன்னா நீ செய்யணும்னு சொல்லிட்டு எல்லாம் என்ன பண்ணுறேன்டா. தேய்ச்சி விட்டாச்சு, எடுத்து ஊற்று. எங்கே வச்சுக்கிற அதை எடுத்து விட்டு நான் எண்ணெய் மூடி வச்சுட்டு வரேன் சச்சா மேலே. இந்தாம்மா, என்ன சூடாச்சா? அப்போ நல்லா கிண்டி தந்தான். அப்படியே எடுத்து ஊற்றி நல்லா வேக வச்சு ஊற்றிடணும்.
ஏ முழுசா ஊத்திடுவா.
அப்படியே ஊற்றி அப்படியே அப்படியே மொத்தமாக தட்டி எடுக்கணும். அத்தான் முட்டை முட்டை போட்டு நல்லா இது பண்ணுமா. இந்த
இருங்க
எங்கம்மா ஊற்றி ஊற்றிக்கிட்டு அப்படியே அப்படியே நின்றுட்டு எண்ணெய் எடுத்து சுற்றி ஊற்றுமா.
அந்த அங்கிட்டு ஊத்தி
என்ன எண்ணெய் எடுத்து சுற்றி ஊற்றி விடு. எண்ணெய் எடுத்து சுற்றி ஊற்றி விட. அடுப்பில் ஊற்றுற, மேலே ஊற்றுமா. இங்கே விட்டு ஊற்றுமா. இங்கே ஆ இங்கே தாம்மா, இங்கே தாம்மா. அவன் வச்சுக்கிட்டு ஒன்று இந்த எப்படி தான் சமாளிக்கிறான்னு தெரியல. அண்ணா நீங்கள் ஒரு நாள்லேயே பார்த்துட்டு கொட்டை போட்டு முட்டை ஆம்லேட்டுக்கு ஆட தூக்கம் கொடுங்க.
தூக்குது. ம்
இந்தா இதை பிடிச்சிக்க, சட்டி பிடி.
அப்பா வாழை மட்டும்தான் தூக்குமா?
வாட மாட்டுமா?
ஆ
அது எப்படியா போட்ட ஆம்லேட்? அது வாடகைக்கு நான் தூக்கிறதுக்காக வச்சுக்கிறதா?
சரி சரி.
அது என்ன மாரி விஷயத்துக்கு வச்சிருக்கிறேன் அந்த ஆம்லேட் போட்டு தெரியுமா?
ம் செம்மையா இருக்கு.
செம்மையா இருக்கா?
ம்
உன்னை தின்னு பார்த்தா பாரு, எனக்கே தரமாட்டேன்.
முட்டத்தை நான் தின்றேன், உங்களுக்கு வேணாண்ணா.
மொத்தத்தையும் தின்னுனா வச்சுக்க, நீ மொத்தமாக போயிடுவ.
ம்
புரியுதா? எனக்கு வை கொஞ்சம், புரியுதா? சுற்றின்னு அந்த இது பண்ணி விடுமா, ரவுண்டு பண்ணி விடு, ரவுண்டு பண்ணி விடு. சரி, ஐயோ உன்னை வச்சுக்கிட்டு படாத பாரு வேறையா இருக்குதுமா. இங்கே வருமா, இப்படி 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 மடிச்சு போடுமா. அப்படியே வயசானவன் நான் செய்கிறேன், வயசு புள்ள நீ என்ன பண்ணுற? ம் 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 அடப்பாவி,
சத்தியா உனக்கே படிக்கிறதில்லப்பா, அதான் சொன்னேன்.
நீ பொட்டை புள்ள தானே, ஆம்பளை பையன் தானே, எனக்கே தெரியல. ஆ ஆ ஆ
இது அப்படியே இருக்கணும் சத்த ஏட்டு. அப்பா இந்த உலகத்துல ஆட்டு கொட்டையில ஆம்பளத்து போட்டு நீங்கப்பா இந்த உலகத்துல.
அப் இன்னாம என்ன இந்த அளவுக்கு போயிருக்கிற, எனக்கு ஒன்றும் பிடிக்காதுமா அப்படிலாம். கட்டிமா அப்படியா? கீழே கீழே விட்டுறாத. மொய் சத்து இதில் தாங்குது, என் வேகண்டே இதில் தாங்குது. புரியுதா? அப்பா என்ன வாசனை அடிக்குது பார்த்தியா? ஆமா.
ஆட்டு புடுக்கல ஆம்பளத்து வாங்க, எல்லாரும் சாப்பிடுவோம். எல்லாரும் வாங்க. ஆ ஆட்டு புடுக்கல ஆம்பளத்து ரெடி.
ரெடியா?
ஆமா அடிச்சு விடுவோமா?
சாப்பிடுமா சாப்பிடுமா?
ம் ம்
ஆ யார் அதிகமாக சாப்பிட்றாங்களா பாப்பம்மா?
வாங்க
ஆ என்ன சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நீ மாட்டு புட்டி தின்னுக்கிட்டே இருக்கிற.
கடுமாங்க.
இந்தா.
ஆமா நம்ம நிறைய எடுத்துக்கலாம், கம்மியா எடுத்துக்கா.
ஆ எது எதுதான் வேணாம்?
எனக்கு எனக்கு இதுதான் வேணும். ஆ எனக்கு இதுதான் வேணும் பரிசு.
நான் சொல்கிறது கேளுமா, புரியுதா?
அண்ணா அண்ணா எனக்கு இதுதான் வேணும்.
நான் கட்டு நியாயமாக கட் பண்ணி தான் தரேன்.
ஆ எனக்கு இதுதான் வேணும்.
தான் உனக்கு இது மட்டும்தான், எதுலாம் வேணாம்.
இதுதான் வேணும். இந்த ஒண்ணு விட்டு இந்த ஒண்ணு விட்டு போ.
ஆனால் ஆட்டு புடுக்கு ஆட்டு புடுக்கு முட்டை திங்க மாட்டேன், ஆம்லேட் திங்க மாட்டேன்னு சொன்னி நீ இம்மா ஆத்திரம் போடுறா, சண்டைக்கு வர விடு.
எனக்கு தெரியாது. ஆ நான்
இங்கே பாருமா, அதிகமாக பேசக்கூடாது.
அண்ணா உனக்கு பெத்த பிள்ளை முக்கியம் இல்ல.
எனக்கு புடுக்கு தான் முக்கியம், பெத்த பிள்ளை முக்கியம் கிடையாது.
ஆ
புரியுதா? அப்படி வேணும்னா அந்த இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் எடுத்து தரேன். புரியுதா? அதுக்கு மேலே சண்டைக்கு வரக்கூடாது.
போடா பாவி, எல்லாம் செஞ்சது நானு.
ஆடா கடவுளே, ஆண்டவனுக்கு இருக்குமா, ஆண்டவனுக்கு இருக்குமா?
பெத்த அப்பன் செஞ்சு கொடுத்தது.
அப்பாவுக்கு கொஞ்சம் ஊட்டி விடாமா?
இந்தாங்க,
ஆ எங்க உமா கூட ஊட்டி விட்றா? ம்
நீங்க வேணா மகளுக்கு கொஞ்சம் ஊட்டி விடுங்களேன்.
மாவுக்கா இதப்போ ஊட்டுறேன். இது வா தோரமா. அப்பா எம்மா ஆசையாக கேட்டுதான்னு ஆணுமா. ஐயோ விரல கூட விட மாட்டேன்றா காய்ச்சிக்கிட்டான். ஐயோ அம்மா ஆசை. ஆ அப்பா விரல கூட விட மாட்டேன். அம்மா வேடி புடியா? ம் ஐயோ ஐயோ அதானே விரலே விடாத கடிச்சு விட்டு வரும் மோளையா. ஐயோ நானும் அமுக்குனா நீ விரல கெட்டிமா பிடிச்சிக்கிட்டு நான் எடுத்துக்கணும் திரும்பியா? எனக்கு தெரியாமலாம் உங்க லெக் பீஸ் எடுத்து வச்சுட்டியா? இந்த தெட்டு வேலை தான் இருக்கக்கூடாது. கள்ளத்தனம் பண்ணுற பார்த்தியா? ஆ இந்த வேலை தான் பண்ணுற பார்த்தியா? ஒரு புடுக்கு எடுத்து தனியாக வச்சுக்கிட்டியா?
ஆமா, எல்லாத்தையும் நீ எடுத்து நானா?
இது பாருமா, இதை கடவுளுக்கு அடுக்காது.
அண்ணா
இதை நான் கிடையாது, நாலு பேர்த்த வச்சு கூட பேசிக்குவோம்.
அண்ணா நானே அம்புடியே எடுத்துக்க, நானே திங்க விடு.
வாட்டுகிற யாருங்க ஏறு வாட்டுகிற பேசிக்கலாம். நாலு பேர்த்த வச்சு கூட பேசிக்கலாம்.
நானே
நான் வாங்கிட்டு வருவேன்.
எல்லாத்தையும் எடுத்து நான் என்ன தந்தீங்க?
ஆ நான் புடுக்கு நான் ஓசியில் வாங்கிட்டு வந்தான்.
நான் காசு போட்டு வந்துருந்தேன். ம் கடைகள் பைக் தானே வாங்கினேன்.
ஆமாம்.
ஆ அவரே என் புருஷன் தான்.
ஆ ஏ ஊரில் எந்த பொருள் வாங்கினாலும் எல்லாம் என் புருஷன் என் புருஷன் தான். நான் எந்த கடையில் போய் வாங்குறது?
ம் சரி முக்கியம் தின்னு.
என்ன பண்ணுறது கொடுமுடி. ஐயோ ஐயோ. ம் ம்
இப்போ எப்படி பண்ணுறது?
நான் போட்ட ஆம்லெட் எப்படி இருக்கும்? நல்லா தான் இருக்கும். ம் ஒன்று மாதிரி சீக்கியா? ம் அப்பா
ஆ அடைக்க போகுதுப்பா.
தண்ணி தண்ணி வந்து தண்ணி தண்ணி.
தண்ணி எங்க இருக்கு?
ம்
அங்கெல்லாம் இருக்கு. அடிச்சிட்டு சாகு. நான் சொன்னாலே மூதேவி.
போமா வாங்கம்மா வாங்க
நான் போக முடியாது, நானே குறுக்கு அடிச்சு போய்க்கிறேன். பாப்பேன்
போமா வாங்கம்மா.
என்ன சொன்னால பக்கத்துல தண்ணி அடிச்சு அடைக்காதுன்னு. ஆ லேசு இப்பதான் புடுக்காச்சு நிக்க முடியாதே. ஆ
ஏ புதுக்கா முக்குமா? அப்போ ஊர் முக்குங்க. நான் நாளைக்கு அப்போ ஊர் ஓ வாங்கம்மா வாங்கம்மா.
புடுக்கதான் முக்கியம். நான் அடைச்சு சாகு. ஆ ஆ
சண்டைக்குள்ளே நிற்கிச்சுமா.
சாகு போடா. இனிமே உனக்கு அப்பதான் வைக்கணும்.
அம்மா தண்ணி தண்ணி தண்ணி. ஆ சரிம்மா.
தண்ணியில போடு. உனக்கு நான் இனிமே உனக்கு.
ஆ.